அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம திருவண்ணாமலை சிவன் திரு arunachaleswarar அண்ணாமலையார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் லக்னத்துக்கும் எந்த விதமான பலன்களை வரன்களை அவர் வந்து கொடுப்பார் அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த திருவண்ணாமலை சிவன் அவர்கள் எந்த விதமான பலன்களை வரன்களை வழங்குவார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயும் சொல்றது தான், இந்த திருவண்ணாமலை சிவன் மட்டுமல்ல, இந்த திருவண்ணாமலை சிவன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு பூஜை அறையில ஆகச்சிறந்த முறையில வந்து நல்ல பணிவிடை செஞ்சு அவருக்கு பக்கத்திலேயே உட்கார வச்சுக்கிட்டீங்கன்னா கூட தசா நடத்தும் கிரக கிரகத்தின் அனுமதி இல்லாமல் அவரால் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே உங்களின் வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். அந்த கிரகத்தின் அனுமதி இல்லாமல் இந்த சிவனால் வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. அப்படிதான் அருளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. நீங்க இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், யார் யாரையெல்லாம் பார்க்கணும், எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணணும், வருமானம் வருமா, என்ன கலர் சட்டை போடுவீங்க, என்ன சாப்பிடுவீங்க, யார் கூடனா சண்டை வருமா, வருமானம் வந்தா பத்து ரூபா கிடைக்குமா, பத்து லட்சம் கிடைக்குமா, இந்த மாதிரி உங்களின் சகல விதமான விஷயங்களையும் சரி முடிவு செய்யறது யார் அப்படின்னா உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே ஆகும். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது என்பதை எளிதாக அறிய காணொலியோட லிங்க் கொடுத்திருக்கேன். அதே மாதிரி எந்த கிரகம் தசை நடத்தினால் அது அந்த அதிதேவதையை வந்து அதிதேவதை யார், அவங்களை வந்து எப்படி வணங்குறது அப்படின்னு எழுதி போட்டிருக்கேன். பார்த்து அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழ் நெஞ்சங்களே. இப்போ விஷயத்துக்கு வருவோம். சிவனுக்கு இந்த கன்னிராசி கன்னி கன்னி லக்னத்துக்கு இப்ப சொல்ல போற பலன்கள் மட்டும்தான் கொடுக்கணும், அது மட்டும்தான் அவருக்கு வேலையா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன் அப்படின்னா திருமந்திரம், சிவபுராணம் இதெல்லாம் படிச்சவங்களுக்கு இவங்க இதெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு இதுதான் கொடுப்பாரு அப்படிங்கிறது வந்து கையளிக்கப்பட்ட விஷயம். ஆனாலும் யோகத்தின் மூலம் ஆகச் சிறந்த இறையை அடைவது, தூய்மையான ஒளியை அடைவது இவர் நினைச்சா மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு யோகத்துக்கும் அவ்வளவு சிறப்பு உண்டு.
சிவன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஒவ்வொரு சக்கரம், ஆறு வித சக்கரத்திலையும் அந்த யோகத்தின் மூலம் மேன்மையடைந்து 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 சகஸ்திரதானம் வரும் வரை அந்த அளவுக்கு வந்து அந்த யோகத்தின் மூலம் அடையும் பொழுது உலகமே உனக்கு உட்கார்ந்த இடத்துல தெரியும், நட்சத்திரம் தெரியும், கிரகங்கள் தெரியும், ஏன் இந்த பிறப்பெடுத்த, எப்படி இந்த மக்கள் வாழ்றாங்க, இவங்களுக்கு என்ன கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது, எல்லாமே உங்களுடைய கைக்குள்ள வந்துடும். அந்த அளவுக்கு வந்து சிவன் வந்து உங்களுக்கு யோகமான வாழ்க்கையை வழங்குவதற்காக, இறையை அறிவதற்காக காத்திருக்கிறார். அவ்வளோ பெரிய சிவன், சாதாரண மனுஷன்ல நம்ம இந்த கன்னி லக்னம் வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசி, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் அதிபதியா வர்றாரு. இந்த பன்னெண்டாம் அதிபதியா வரும் பொழுது உங்களுக்கு வந்து தசை நடத்தும் கிரகத்தை நீங்க அனுசரிச்சுட்டே வந்தீங்கன்னா இவரால வந்து என்ன கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான விஷயம். சரிங்களா? சரி, இப்ப விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த திருவண்ணாமலை சிவன் அருணாச்சலேஸ்வரர் திரு அண்ணாமலையார் அவர்கள் இந்த கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த விதமான வரன்களை கொடுப்பார் அப்படின்னா பாருங்க, உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படின்ட்டு தொடர்ந்த பிரச்சனையா இருக்கும், கூடவே வரும். நீடித்த பிரச்சனை, நீடித்த மன துன்பம், இப்படிப்பட்ட இந்த நிரந்தரமா இருக்கு பாருங்க. அந்த நிரந்தர பிரச்சனை, அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, சகல விதமான நிரந்தர பிரச்சனைகளுக்கு நீங்க இந்த திருவண்ணாமலை சிவன் ஆலயத்துல காலடி எடுத்து வச்சீங்கன்னா அதை பத்தின இதை தீர்வதற்கு உங்களுக்கு வழி வந்துடும். நிரந்தர பிரச்சனைகள் நிரந்தரமாக தீர்வதற்கு வழிகள் பிறக்கும். நீங்க ஒவ்வொரு முறையும் இந்த சிவ தரிசனம் வந்து பண்ணீங்கன்னா நடக்கும். திருவண்ணாமலை சிவன் மட்டும் அல்ல, உங்கள் வீட்டின் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவனன் சிவனும் இதைத்தான் அருளுவார். ஆனாலும் திருவண்ணாமலை என்பது ஆகச்சிறந்த மகிமை என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஓகேங்களா? இப்போ சகல விதமான எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, அப்பேற்பட்ட சொல்யூஷன் வந்து நிரந்தர தீர்வு வந்து கிடைக்கணும்னா அவர் மட்டும்தான் இந்த கன்னி ராசி, மெயினா கன்னி லக்னம் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். நிரந்தர கடன் தொந்தரவு இருந்தாலும் இங்க போனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை விட்டு விலகிடும். இனிமேல் அதாவது ஒரு லக்னம் இன்னொரு இன்னொரு ஆதிபத்தியம் பெறுது அதே கிரகம், அந்த கிரகம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது ஆறாம் இடமா கூட இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் அது நிரந்தர கடன், எப்ப பாரு கடன்லேயே இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆகச்சிறந்த மருந்து அருணாச்சலேஸ்வரர் தான் கொடுப்பார். இது மெயினா இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு ரொம்ப பொருந்தும்.
அதே மாதிரி கண் கோளாறுகள் இருக்கும் பட்சத்தில் அகலும். அங்க போனீங்கன்னா பாத மூட்டு, பாதம் பாத மூட்டு, இதுல வந்து யாருக்கான சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அங்க போனீங்கன்னா நிரந்தர தீர்வு என்பது நிச்சயம் உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். துன்பத்தில் இருந்து நிரந்தர விடுதலை கிடைக்கும். நீங்க இங்க போய் ஒரு வாட்டி போயிட்டு வந்தீங்கன்னாலும் சரி, அடிக்கடி பயணம் பண்ணி அங்க போனீங்கன்னா ஆகச் சிறந்ததாக மாறும். எல்லா விஷயத்திலிருந்தும் நிரந்தர தீர்வு வந்து கிடைக்கும். அப்புறம் தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அளப்பரிய தூக்கம் தூங்கிட்டே இருக்கிறது, சோம்பேறித்தனமா இருக்கிறது, இதெல்லாம் விட்டு ஓடியே போயிரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் மெயினா ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னொரு விஷயம் பண்றீங்க, இன்னொரு விஷயம் பண்றீங்க, நல்லா போயிட்டு இருக்கும். அதுல தொய்வு வந்துச்சுன்னா காப்பாற்றக்கூடிய ஒரே ஆளு சிவன் மட்டும்தான் உங்களுக்கு. இந்த கன்னி ராசி மெயினா கன்னி லக்னத்துல பிறந்தவங்க ஒன்றுக்கு மேற்ப ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் வந்து ஆகச் சிறந்ததாக மாறும் என்பதில் ஐயம் கொள்ளாதீர்கள். அதே மாதிரி அனுபவித்தல் பாருங்க, இதுல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு. அனுபவித்தல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம், இப்போ ஒரு பத்து ரூபா சம்பாரிச்சிட்டீங்க, ஓகேங்களா? ஒரு பத்து ரூபா கையில வச்சிருக்கீங்க, சம்பாரிச்சிட்டீங்க, ஓகேங்களா? அப்படியே போயிட்டு இருக்கீங்க. அப்ப ஐயா சாமின்னு யாராவது ஒருத்தர் கேட்கிறார், அந்த பத்து ரூபாய் கொடுத்துட்றீங்க, ஓகேங்களா? அந்த பத்து ரூபாயை வந்து கொடுத்துட்றீங்க. தானம் தர்மம் உங்களுக்கு மிகப்பெரிய எழுச்சி, மிகப்பெரிய சந்தோஷம் அதுல வந்து கிடைக்குது, எல்லாம் ஓகே. அந்த பத்து ரூபா உங்களுக்கு யூஸ் ஆச்சா? யூஸ் ஆச்சா? ஒரு டீ வாங்கி குடிச்சிருப்பீங்களா? அதைத்தான் சொல்றது. காலங்காலமா வாழ்ந்தேடா, யார் யாருக்கோ எவ்வளவு எவ்வளவு கஷ்டப்பட்டேடா, உன்னைய பத்தி என்ன சிந்தனை உனக்கு வந்ததா? நீ யாரு? நீ எப்படிப்பட்ட ஆளு? உன்னை நீ நேசித்தாயா? உனக்கு ஏதாவது செய்து கொண்டாயா? இதுதான் அங்க இருக்கிற விஷயம். அனுபவித்தல். அந்த பத்து ரூபா வந்து ஒரு டீ வாங்கி சாப்பிடுறது, ஒரு தம் அடிக்கிறது, தவறா கூட இருக்கலாம், சாரி மன்னிச்சுங்க, ஒரு பண்ணு வாங்கி சாப்பிடுறது, இல்லையா ஒரு மோர் வாங்கி குடிக்கிறது, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காக நீங்களே வந்து அனுபவிச்சுக்கிறது. அந்த மாதிரி இதை எல்லா விஷயத்துக்கும் பொருத்திக்குங்க, எல்லா விஷயத்துக்கும் பொருத்திக்குங்க. கணவன் இருக்கிறார், மனைவி இருக்கிறார், அனுபவித்தீர்களா? நண்பர் இருக்கிறார், ஆகச்சிறந்த நலம் விரும்பி இருக்கிறார், அனுபவித்தீர்களா அந்த பயனை? அதுதான் இருக்கிற விஷயம். அந்த அனுபவித்தல் என்பது சகல விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு வரணும். ஒரு பத்து ரூபாய் வச்சிருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பத்து ரூபாய் அதை அனுபவிக்கிறதுக்கு தகுதி எங்கிருந்து வரணும்? இவர் தான் கொடுப்பார், சிவன் தான் கொடுப்பார். இந்த மெயினா கன்னி ராசி, மெயினா கன்னி லக்னம், லக்னம் மெயின். அந்த அனுபவித்தல் அப்படிங்கிறது வந்து அங்கதான் கிடைக்கும். போகம், அதுக்கு பேர் தான் அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. போகன் வந்துருச்சுன்னா விரயன் வரும் இல்லைங்களா? நீங்க வந்து இன்னொருத்தர் கொடுக்குறீங்க, அது ஓகே, தான தர்மம்னு போயிடும், புண்ணியமா திரும்பி வரும். ஆனா நீங்களே அனுபவிச்சீங்கன்னா அந்த பத்து ரூபாய் இழக்கிறது நேரும் நேரிடும் இல்லையா? அந்த போகம் அதை அனுபவிக்கும் பொழுது விரயம், அதைத்தான் விரயஸ்தானம் என்று அருளப்படுகிறது. அந்த விரயம் இப்ப கையில காசே தங்கல, உங்களுக்கு செலவாயிட்டே இருக்கு உங்களுக்கு அப்படின்னா சுப செலவாக மாற்றுதல் அப்படிங்கிறது நீங்க ஒவ்வொரு முறையும் திருவண்ணாமலை ஆலயத்துல சிவனை சந்திக்கும் பொழுதும் அந்த சுப செலவா மாறுறது வந்து அப்படியே நட நடந்தேறும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். கணவன் அல்லது மனைவிக்கு ஆயுள் பங்கம் இருப்பின் அங்கதான் இருக்கு சூட்சமம். உங்களுடைய கணவன் அல்லது மனைவி இவங்களுக்கு வந்து ஆயுள் சார்ந்த விஷயங்களில் கண்டம் இருக்கு, ஆயுள்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவர் தான் காப்பாற்றணும். கம்பல்சரி அங்க போயிட்டே வந்தீங்கன்னா ஒவ்வொரு முறை கால் வைக்கும் போதும் உங்களுடைய ஆயுள் வந்து நீடிக்குது அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி மருத்துவமனை மூலம் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ஒரு அறுவை சிகிச்சை பண்ணிக்கணும், ஒரு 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 மருத்துவம் எடுத்துக்கணும் அப்படின்னா இவர் தான் காப்பாற்றணும். ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் அட்மிட் ஆகி ஒரு விஷயத்தை வந்து காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே நான் சாமியே நான் வரேன் என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் போகிறதும் சரி, இல்லை ஆலயம் போய் தரிசனம் பண்ணிட்டு அப்பா நான் இதை பண்ண போறேன்னு சொல்லிட்டு வந்தாலும் சரி, அருமையான சக்சஸ்ஃபுல்லாக மாறும் அப்படிங்கிறத தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதே மாதிரி இடமாற்றம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னு விரும்புறீங்க, முடியல, அது வந்து நல்ல விஷயம், ஆனால் நடக்க மாட்டேங்குது. அது வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்க இந்த இடமாற்றம் பண்றாங்க இல்லைங்களா, அதுவா கூட இருக்கலாம், வேலையில் கூட இருக்கலாம், அல்லது ஒரு வீடு கூட இருக்கலாம், அல்லது நிலபுலம் சார்ந்த விஷயமா கூட இருக்கலாம், அல்லது ஒரு வண்டி வாகனத்தை வந்து மாத்தணும்னு கூட இருக்கலாம். இந்த மாதிரி இடமாற்றங்கள், இந்த இடமாற்றங்கள் எல்லாமே அங்க போனீங்கன்னா நல்ல விதமான இன்பமான திருப்தியான இடமாற்றமாக மாறும் என்பதில் ஐயம் கொள்ளாதீர்கள். உடனடியாக நடக்கும் என்பதையும் தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்புறம் சுய விரயம், இந்த விரயத்தை வந்து சுபத்துவமா மாத்துறது அங்கதான் இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. அப்புறம் மனசுல வந்து ஒரு இனம் புரியாத பயம், நீடித்த இனம் புரியாத பயம், அது மரண பயம் வரைக்குமே நீங்க எடுத்துக்கங்க, ஓகேங்களா? ஐயோ இது எனக்கு ஆயிடுமோ, இதெல்லாம் இருக்குதோ அப்படின்ற மாதிரி ஒரு வெளியில சொல்ல முடியாத ஒரு பயம் வந்து இருந்துகிட்டே இருக்கு பாருங்க. அந்த மன இருள், அந்த பயம், அந்த அந்த பயம், தேவையற்ற பயம் வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் கால் வச்சீங்கன்னா ஓடி போயிடும், ஒரு தெளிவு கிடைச்சிரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அப்புறம் தியானம், மெடிடேஷன், இறையை அடைதல் இங்கதான் இருக்கு. யார் யாரெல்லாம் மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு ரொம்ப நல்ல ஒரு சூழ்நிலையை நோக்கி திரும்பணும், ஆனா வந்து எனக்கு அமைய மாட்டேங்குதுன்னு மன வருத்தத்தோட இருக்கீங்களோ, இவர் தான் கொடுக்கணும், இவர் தான் அருளணும். இவர் அருள்னா மட்டும்தான் உங்களுக்கு ஆகச்சிறந்த அந்த இறையை அடைதல், தூய்மையான ஒளியை அடைதல் கண்டிப்பா கிடைக்கும். இவர் இவர்கிட்ட ஒவ்வொரு முறையும் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா. அதே மாதிரி யாருக்கான திருமண தடை இருந்தாலும் கொஞ்சம் சொற்பந்தான் அந்த பன்னெண்டாம் இடத்துல திரும திருமண தடை அப்படிங்கிறது. பட் இருந்தாலும் இதே வந்து மிகப்பெரிய ஒரு தடையாக இருந்திருக்கலாம். நீங்க வந்து தாராளமா இங்க போயிட்டு வந்தீங்கன்னா திருமண தடை கூட உடைபடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், இழந்த அதிகாரத்தை மீட்டல், அர்த்தலாபம் அப்படின்றது வந்து அருளப்படுகிறது. ஓகேங்களா? இழந்த அதிகாரத்தை வந்து மீட்டெடுக்கிறது. இங்க போனீங்கன்னா அது வந்து நடக்கும். ஒரு விஷயம் ஜெனுனா பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு பத்து பேர் மத்தியில இப்படி வாழ்ந்திருப்பீங்க, எல்லாம் போயிடுச்சு. அந்த அதிகாரம் மிக்க விஷயம் திரும்ப கிடைக்கணும் அப்படின்னா நீங்க இங்க போனீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். இந்த கன்னி ராசி மெயினா கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி வெளிநாட்டு வியாபாரம், நார்மலா பாத்தீங்கன்னா வெளிநாடு சார்ந்த விஷயம் இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து திரராசி என்று அருளப்படுகிறது. எது? இந்த சிம்மம் வந்து திரராசி என்று அருளப்படுகிறது. வெளிநாட்டு யோகம் சொற்பமாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த பார்க்கும் கிரகங்கள், அந்த இடத்த வந்து பார்க்கும் கிரகங்கள், அங்க உட்கார்ந்து இருக்கிற கிரகங்கள் நிறைய தீர்மானம் பண்ணும். நிறைய பேர் வெளிநாட்டுல இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் வெளிநாட்டுல இருந்து இந்த காணொலியை பாக்குறீங்களோ அவங்க கமெண்ட் போடுங்க. ஓகேங்களா? வெளிநாடு சார்ந்த சகலவிதமான விஷயங்களிலும் சுபத்துவம் உண்டாக வேண்டுமெனில் கல்வி, வியாபாரம், வேலை, ஏஜென்சி எடுத்தல், நிரந்தர வேலை, நிரந்தரமாக அங்கேயே தங்கிவிடுதல், இந்த மாதிரி அதில் இருக்கக்கூடிய சகலவிதமான தடைகள், பரிவர்த்தனைகள் ஆகச் சிறந்ததாக மாறும். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து இந்த திருவண்ணாமலை சிவனை வந்து சேவிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த வெளிநாடு சார்ந்த சகலவிதமான விஷயங்களும் சுபத்துவமாக மாறும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். நீண்ட தூர பிரயாணங்கள், யாத்திரைகள், பக்தி மார்க்க பயணங்கள், சேது குளியல், எங்க ராமநாத சாமி கிட்ட அதுதான் வந்து சேது குளியல், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு. ஆக எவ்வளவு தூரம் இங்க பிரயாணம் பண்றீங்களோ அதுலதான் போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப தடைகளா இருந்துட்டு இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து விட்டு விலகும், போயிட்டு வருவீங்க. நீண்ட தூர பிரயாணம் வந்து பண்ணுவீங்க. அதே மாதிரி தியாக மனப்பான்மை இங்க போனீங்கன்னா தான் வரும். தியாக மனப்பான்மை இங்க எவ்வளவு தூரம் போறீங்களோ அந்த அளவுக்கு அந்த மனம் மனசு வந்து ஆக சிறந்த சந்தோஷமா இருக்கும். தியாக மனப்பான்மை இங்கதான் இருக்கு. மனித நேயமும் இங்கதான் இருக்கிறது. பரோ உபகார சிந்தனையும் இங்கதான் இருக்கு. அந்த ஹெல்பிங் டெண்டன்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுவும் இங்கதான் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுங்க. வைத்திய செலவு குறையணும் அப்படின்னா இங்க போனீங்கன்னா தான் குறையும். அதே மாதிரி ரெண்டு இடத்துல வந்து வேலை செய்யறது, ரெண்டு மூணு விஷயங்களை வந்து ஒரே ஆளு கையாளுறது, அதான் வந்து தொழில் சார்ந்த விஷயங்களும் சரி, மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதெல்லாம் சுபத்துவமா மாறணும், அதுலெல்லாம் நன்மை கிடைக்கணும் உங்களுக்கு அப்படின்னா இந்த திருவண்ணாமலை சிவன் மட்டும்தான் அருள வேண்டும்.
இவ்வளவு விஷயங்களை வந்து இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்த உங்களுக்கு இந்த சிவபெருமான் அவர்கள் வந்து திருவண்ணாமலை சிவன் அருணாச்சலேஸ்வரர் வந்து கொடுக்கறதுக்காக காத்திருக்கிறார். இந்த கன்னிராசி கன்னி லக்னத்துல பிறந்துட்டாலே திருவண்ணாமலைக்கு போய் தரிசனம் பண்ணிட்டாலே இதெல்லாம் கிடைச்சிருமா? சத்தியமா கிடையாது. தசை நடத்தும் கிரகத்தின் அனுகிரகம் இல்லாமல் உங்களால் பெற இயலாது. அதுதான் முன்னாடி நிற்கும், அதுதான் பேசும். அதுக்காக தான் சொல்றது ஒவ்வொரு முறையிலையும் ஒவ்வொரு காணொலியிலும். அதனால தான் படிச்சு படிச்சு சொல்லிட்டு வர்றது காரணம், நீங்க என்னைக்காவது ஒரு நாள் கெட்டியா பிடிச்சிப்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். ஓகேங்களா? நிச்சயமா இது வந்து அந்த மாதிரி தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்கும் பட்சத்தில் அந்த திருவண்ணாமலை சிவன் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் இவ்வளவு நற்பலன்களையும் வழங்குவார் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். ஓகேவா? இப்போ இந்த சிவனை எப்படியெல்லாம் வணங்கலாம் அப்படின்னா, ரோஸ் கலர் ட்ரெஸ் எல்லாமே வந்து போட்டுக்கலாம். அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிம்மம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். அப்படி வந்து ஆக்டிவேஷன் ஆகும்பொழுது பார்த்தீங்கன்னா சிவன் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஆக்டிவேஷன் ஆகிற மாதிரி ஒரு கணக்கு. ஓகேங்களா? ரோஸ் கலர் ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து ரோஸ் கலரில் இருக்கிற பூக்கள், செந்தாமரை, இந்த மாதிரி எல்லாம் அவருக்கு போடலாம். அந்த மலரால் வந்து அபிஷேகமே பண்ணலாம், அர்ச்சனை பண்ணலாம், இதெல்லாம் வந்து செய்யலாம், வழிபாடு செய்யலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை வந்து அவரோட காரகம். அந்த கோதுமையை வந்து ஊற வச்சு சனிக்கிழமையே ஊற வச்சு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு அந்த சூரிய ஓரையில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பருகிட்டு வந்தீங்கன்னா இது எல்லாமே நடக்கும். திருவண்ணாமலை சிவனையும் கம்பல்சரி பார்த்துடணும். அதே மாதிரி சிவனாலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமையாலான பதார்த்தங்களை படைத்து அவருக்கு அந்த அப்பனுக்கு படைச்சு பூஜித்து எல்லாருக்கும் நீங்கள் பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஆகச்சிறந்ததாக மாறும். அதே மாதிரி வெள்ளெருக்கன் சமைத்து வந்து சூரியனோடது அந்த சமித்தை வந்து வீட்டின் அருகில் நட்டு வச்சு அழகாக வளர்த்தல். நட்டு வச்சுட்டு விட்டுறாதீங்க, காஞ்சி கிஞ்சி போயிட போகுது. அழகாக வளர்த்தல், சிவனாலயத்தில் நட்டு வைத்து வளர்த்தல், இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு நன்மையை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த பன்னெண்டாம் இடத்துல கிடைக்கக்கூடிய அத்தனையும் வந்து உங்களுக்கு நல்ல நன்மையாக வந்து சேரும். அது வந்து விருட்ச சாஸ்திரம் சொல்லுதுங்க, குலம் தலைக்கும் வம்ச விருத்தி உண்டாகும். ஓகேங்களா? அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.